அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, க்ரோஷேட்னா crochet ஸ்டிச்சை பற்றியெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. என்னுடைய crochet அனுபவம், என்னுடைய லைஃப்பில் க்ரோஷேட்டை எப்படி எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு அது யார் எங்கே சொல்லி கொடுத்தாங்க, இதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோஷேட்காக நான் எந்த கிளாஸும் போகல. எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் கேட்பேன், அம்மாக்கிட்டேயும் சொல்லுவேன், யாருன்னா இருந்தாங்கன்னா எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்ட்டு சொல்லி கேட்பேன். எங்கள் அம்மாவும் வரவங்கக்கிட்டலாம் கேட்பாங்க, நானும் கேட்பேன். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் மறந்துட்டேன், தெரியும்னு சொல்லுவாங்க, ஆனால் மறந்துட்டேன், இல்லை இப்போ எனக்கு டைம் இல்லை, இது போல் சொல்லிடுவாங்க. எனக்கு அப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, நம்ம ஹாஸ்டலில் இருந்தோம், அப்போவே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் நம்ம தான் அப்போது வீட்டுக்கு வந்துடுற ஜாலின்னு அதை கற்றுக்காத போயிட்டோன்னா.
அதாவது வொக்கேஷ்னல் ட்ரைனிங்கு ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் போட்டது, அதில் சிங்கிள் crochet போடுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு வா அப்படின்ட்டு எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க போட்டு கொடுத்த அளவில் நானும் எப்படி எப்படியோ வந்து ஊசியை அந்த ஸ்டிச்சை உள்ள விடுவேன், ஆனால் அது வெளியே வந்துடும். அவங்க போட்டு கொடுத்த ஸ்டிச்சில் இருந்து பிரிஞ்சுட்டு பிரிஞ்சுட்டு தான் வந்துச்சே தவிர எனக்கு அது கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அது என்னடா இது ஒன்றுமே புரியல. அவங்க போடும்போது சொல்லுவாங்க, இந்த பாரு இது உள்ள விடணும், இதை இப்படி மாட்டணும் அப்படின்னு. ஆனால் நான் ஊ மட்டும்தான் சவுண்டு கொடுப்பேன், ஆனால் கீழே குனிஞ்சு பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு அப்போ கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்போ இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிடுச்சு, நாளைக்கு நீ வந்து இதை போட்டு எடுத்துட்டு வரணும்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அதை அந்த உள்ள நான் வாங்கி எடுத்துட்டு போயிட்டு என்னோட ரூம்ல பெட்டி பக்கத்துல வச்சுட்டு மறுநாள் கிளாஸ் போகும்போது எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன். உள்ளன் போட்டியா நேத்து அப்படின்னு கேட்டாங்க. ஆ போட்டேன் ஆண்டி அப்படின்ட்டு சொன்னேன். பார்த்துட்டு, ஏய் போய் சொல்றேன், நான் எப்படி போட்டு கொடுத்தனோ அதே போலவே தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஜடை பிடிச்சி
செல்லமா பேசி விட்டாங்க. அதன் பிறகு பட்டர்ஃப்ளை மேட் சொல்லி கொடுத்தாங்க, கழுத்துக்கு போடுற மணி சொல்லி கொடுத்தாங்க, எப்படி போகணுன்றது. ஆனால் அப்பயும் எனக்கு அவங்க கிட்ட போயிட்டு crochet கற்றுக் கொடுங்க கேட்கணுன்ற ஆர்வம் கிடையாது. வீட்டுக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் இருந்துச்சு. அவங்களும் என்னை கம்பல் பண்ணலை. ஆனால் வேற ஒர்க்கெல்லாம் நான் கற்றுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஸ்பாஞ்ச் பொம்மை தைக்கிறது, உள்ளன்லேயே வேற ஒரு பொம்மை கட் பண்ணி செய்யறது, இதெல்லாம் ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் அந்த crochet மட்டும் கற்றுக்கவே இல்லை. அப்படியே அதில் நாட்கள் போயிட்டே இருந்துச்சு.
நான் ஹாஸ்டலை விட்டு வரத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி ஹாஸ்டலை விட்டு ஃபிசியோதெரப்பி கிளம்புறாங்க. அப்போ என்கிட்ட காட்டினாங்க ஒரு ஷால்.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது ஸ்கை ப்ளூ கலர். நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் அந்த ஸ்கை ப்ளூ ஷால் வந்து என் கண்ணில் அப்படியே தெரியுது. எனக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இது நூல்லையா இது போல் பண்ணீங்க அப்படின்னா, ஆமாம் அப்படின்னாங்க. நீ தான் கற்றுக்கவே இல்லையே அப்படின்னு. எனக்கு அந்த ஷால் பார்த்த உடனே இதை போட கற்றுக்கணுன்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் நான் கற்றுக்கணுன்னு நினச்ச அன்றைக்கி அவங்க ஹாஸ்டலில் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த ஹாஸ்டல் விட்டு போயிட்டாங்க. அது ஏதோ ஒரு விஷயமா அப்போ வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த மேட்டு, அதாவது அந்த ஷால் காட்டினாங்க. எனக்கு அந்த ஷால் நான் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு கூட எனக்கு மைண்டில் அப்படியே ஓடிட்டே இருந்துச்சு. அது பாக்ஸ் பாக்ஸாக கேப் விட்டு பின்னி இருந்தாங்க. அது ஒரு சங்கு போலெல்லாம் அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை எப்படி கற்றுக்கிறது, நம்ம எப்போ அது போலெல்லாம் பின்னுறது, யாருமே கற்று தர மாட்டேன்றாங்களேன்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு crochet போட கற்றுக்கிட்ட பிறகு இப்பயும் என்னால் அந்த ஷாலை மறக்கவே முடியல. அதை எப்படி போட்டாங்களோ தெரியல, என்ன மாடல், எப்படி தொடங்கினாங்க அப்படின்ற எண்ணம் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதன் பிறகு நான் ஆன்லைனில் நீடில்லாம் வாங்கிட்டு ஒவ்வொரு ஸ்டிச்சாக வந்து வீடியோஸ்லாம் பார்த்து அதன் பிறகு நானே கற்றுக்கிட்டேன். பேசிக்காக வந்து வீட்டில் பக்கத்துலலாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. மீதி எல்லா ஸ்டிச்சும் நான் வந்து மொபைல் யூஸ் பண்ணி தான் நானே கற்றுக்கிட்டது தான். எதுவுமே வேறு யாருக்கிட்டேயுமே கேட்கல. நான் அன்றைக்கி கற்றுக்காமல் விட்ட அந்த crochet தான் இன்றைக்கி என்னுடைய லைஃப்பை ரன் பண்ண உதவுது. எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணுன்றத ஆர்வமாக இருந்தால் அது நமக்கு பின்னாடி உதவும் கண்டிப்பாக. ஏன்னா நான் அப்போவே கற்றுக்கிட்டே இருந்தேன்னா நான் யாருக்கிட்டேயும் போய் கெஞ்சிருக்க தேவையில்லை. அதன் பிறகு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். வாய்ப்பு வரும்பொழுதே அதுக்கு தான் நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறது. க்ரோஷேட்னால எனக்கு ரெண்டு மனசு கஷ்டம் இருக்குது. எனக்கு ஹாஸ்டலில் இருக்கும் பொழுது வொக்கேஷ்னல் ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்த ஆன்ட்டியும் ஃபிசியோதெரபி ஆன்ட்டியும் அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு இந்த crochet கற்றுக் கொடுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இன்றைக்கி நான் க்ரோஷேட்லாம் போடுறேன் ஆன்ட்டின்னு அவங்கக்கிட்ட சொல்லணும்னு பார்க்குறேன். ஆனால் அவங்களோட கான்டாக்டே என்கிட்ட கிடையாது. அவங்கள இதுக்கப்புறம்
நிறைய பெண்கள் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டில் ஒரு சில பேர் படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காங்க, வேலைக்கெல்லாம் போகாம. டிவி பார்த்துட்டு வீட்டு வேலையை செய்கிறது இதால் நமக்கு டென்ஷன் தான் ஆகும். ஆனால் இது போல் ஒர்க்கெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோன்னா சீக்கிரமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு டெய்லரிங் ஒர்க்கு, இது போல் crochet work, ஆரி ஒர்க்கு, இது போலெல்லாம் நம்ம கற்று வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் இருந்தபடியே நம்மளால் நிச்சயமாக சம்பாதிக்க முடியும். கைத்தொழிலை எல்லாருமே கற்றுக்கங்க, அது எப்பவுமே நம்ம வாழ்க்கைக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.